بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, நோன்பு பற்றிய பாடத்தை நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். கடைசியாக நடைபெற்ற எங்களுடைய இந்த வகுப்பிலே நோன்பை விடுவதற்கு சலுகை வழங்கப்பட்டவர்கள் என்ற அந்த தலைப்பின் கீழால் சலுகை வழங்கப்பட்டவர்கள் யார் என்ற ஒரு சில விடயங்களை நாங்கள் கடைசியாக நடைபெற்ற வகுப்பிலே படித்தோம். இன்றைய வகுப்பிலே விடுபட்ட நோன்பை கதா செய்வதோடு சம்பந்தப்பட்ட ஒரு சில விடயங்களை நாங்கள் படிக்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்திலே முதலாவதாக நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய விடயம், நோன்பு காலத்திலே ஒருவர் வேண்டுமென்று எவ்வித காரணங்களும் இல்லாமல் எவ்வித சலுகையும் இல்லாமல் நோன்பை விட்டுவிட்டார், அவர் கதா செய்ய வேண்டுமா, அவர் கதா செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்ற மசாலாவை என்ற விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உண்மையாகவே நோன்பு காலத்தில் வேண்டுமென்று ஒருவர் நோன்பை விட்டுவிட்டார் என்றால் எவ்வித காரணங்களும் இல்லாமல் அவர் கதா செய்தாலும் கூட அவருடைய அந்த அவர் கதா செய்த நோன்பு அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதுதான் மிக வலுவான கருத்தாக இருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். ஏனென்றால் அவருக்கு அல்லாஹு தாலா நோன்பு பிடிக்குமாறு ஏவிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமென்றே அவர் விட்டுவிட்டார். வேண்டுமென்றே விட்டு விட்டவர் கதா செய்ய வேண்டும் என்பதற்கு அல் குர்ஆனிலோ அல் ஹதீஸிலோ எந்தவித ஆதாரங்களும் இல்லாத நேரத்தில் சலுகை வழங்கப்பட்டவர்கள் தான், அதாவது சலுகை வழங்கப்பட்டவர்கள் நோன்பை விட்டால்தான் அவர்கள் கதா செய்ய முடியுமே ஒழிய வேண்டுமென்று விட்டவர்கள் கதா செய்ய வேண்டும் என்பதற்கு எவ்வித ஆதாரங்களும் இல்லாதன் காரணமாக அவர்கள் கதா செய்ய முடியாது. அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் மிக வலுவான கருத்தாக இருப்பதை எங்களுக்கு பார்க்கலாம். இரண்டாவது விடயமாக, ஒருவர் ரமதானுடைய பகல் வேளையிலே தன்னுடைய மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டால் அவரும் அதாவது அவருக்கான தண்டனையை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். தொடர்ச்சி, அதாவது இரண்டு மாதங்கள் அவர் நோன்பு பிடிக்க வேண்டும். இரண்டு மாதங்கள் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால் நோன்பு பிடிக்க வேண்டும். அப்போ இரண்டு மாதங்கள் நோன்பு பிடிப்பதோடு அவர் அந்த விட்ட நோன்பை அவரும் கதா செய்ய வேண்டுமா என்று பார்க்கின்ற போது அவரும் கதா செய்ய வேண்டும் என்பதற்கு ஆதாரபூர்வமான எந்தவித ஹதீஸ்களும் இல்லாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் வந்திருக்கின்றது, சும் யௌமன் வஸ்தக்ஃபிரில்லா, நீங்கள் ஒரு நாள் நோன்பு நோற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று வந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே இது பலகீனமான ஹதீஸ் என்று உலமாக்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறதன் காரணமாக, அதாவது அவர் ஏற்கனவே அவர் செய்த அந்த பாவத்துக்காக வேண்டி கஃபாராவாக இரண்டு மாதங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம்தான், அவர் அந்த விடுபட்ட நோன்பை கதா செய்ய தேவையில்லை, அவர் பாவ மன்னிப்பு தேடும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயமாக, அதாவது இந்த முன்னால் கூறியவர் கூறிய நபர், அதாவது பகல் வேளையிலே தனது மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டு அந்த அதாவது தண்டமாக அல்லாஹ் அதாவது அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவுக்கு மா அதாவது அந்த நோன்பை விட்டதன் காரணமாக அவர் என்ன செய்ய வேண்டுமா, அதாவது நோன்பு பிடிக்க வேண்டும் இரண்டு மாதங்கள். இரண்டு மாதங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் தொடர்ச்சியாக நோன்பு நோக்க வேண்டுமா, தொடர்ச்சியாக நோன்பு நோற்பது கடமையா என்று பார்க்கின்ற போது தொடராக நோன்பு நோற்பது கடமை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடராக நோன்பு நோற்பது கடமை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இக்கருத்தை இமாம் புகார் ரஹ்மஹுல்லா, அதே போன்று தற்கால அறிஞர்களில் அஷ்ஷேக் இப்னு உஸைமீன், அஷ்ஷேக் முக்பில் அல் வாதிஇ ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறியிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். என்னால் அதுக்கான அதே நேரத்தில் வந்து உண்மையாகவே அவர் தொடராக நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் ஏற்கனவே அவர் அதாவது நோன்பு காலத்தில் இப்படி தொடராக நோ நோன்பு காலத்தில் தொடராக முப்பது நாட்கள் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடிய நேரத்தில் தொடர்ச்சியாக இரண்டு மாதங்கள் நோன்பு நோக்கக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஏதாவது இதையும் தாண்டி இன்னும் சில பாவங்கள் நடைபெற்று விடுமோ என்று அதாவது நடைபெற்று விடலாம் என்ற ஒரு அச்சம் ஏற்படுவது எங்களுக்கு பார்க்கலாம். எனவே அவர் தொடராக நோன்பு நோக்க வேண்டும் என்று கடமை இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் யாராவது ஒருவர் நோன்பை கதா செய்யக்கூடிய நேரத்தில், அதாவது அந்த கதாவுடைய நோன்பை அவசரமாகவே உடனடியாகவே நோன்புடைய காலம் முடிவடைந்ததும் செய்ய வேண்டுமா அல்லது தாமதப்படுத்த முடியுமா என்று பார்க்கின்ற போது, அதாவது கதா செய்யக்கூடிய ஒருவர் என்ன செய்யலாம், அவருக்கு தாமதப்படுத்தி அவசரமாக உடனேயே அவர் கதா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற கிரந்தங்களில் பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் எனக்கு நோன்பு கடமையாக இருந்துச்சு, நான் பிடிக்க வேண்டிய நோன்புகள் கடமையாக இருந்துச்சு. அதாவது நான் அடுத்த ஷாபான் வரும் வரையில, அதாவது அந்த காலப்பகுதிக்குள் தான் நான் நோன்பு நோக்கின்றேன். ஃபலா அஸ்தத்தி அன் அக்தியஹு ஹத்தா யஅதிய ஷாபானு, அதாவது வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் வரும் வரையில, அதாவது நான் அதாவது வரும் வரையில நான் என்ன செய்வேன், என்னுடைய நோன்புகளை நான் கதா செய்யக்கூடியவனாயிருப்பின் உடனேயே கதா செய்ய முடியாது, கதா செய்ய மாட்டேன் என்ற அந்த விடயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை எங்களுக்கு இந்த ஹதீஸிலிருந்து பார்க்கலாம். எனவே வரக்கூடிய ஷாபானுடைய மாதம் ஒரு அதாவது ஒரு வருடம் நோன்புடைய காலத்தில் நோன்புகள் விடுபட்டால் வருகின்ற அந்த ஷாபானுடைய மாதத்தில் ஷாபானுடைய மாதம் வருவதற்குள்ள அவர் நோன்புகளை கதா செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருவருக்கு நோன்பு கதா செய்ய வேண்டிய தேவை கடமை இருந்து கொண்டு வருகின்ற ரமதானுடைய நோன்பு வரும் வரை கதா செய்யாமல், அதாவது வருகின்ற நோன்பு அதாவது வருகின்ற ரமதானையும் தாண்டி அவர் கதா செய்ய வேண்டிய பல நோன்புகள் இருந்தால், ஒரு நோன்புடைய கதா செய்ய வேண்டிய நோன்புகள் இருந்து அடுத்த நோன்பு வரக்கூடிய சந்தர்ப்பத்திலும் கூட அவர் கதா செய்ய வேண்டிய நோன்புகள் இன்னும் இருக்குது அப்படின்னால் அவர் ஒரு நோன்பையும் அதாவது ஒரு நோன்புடைய அந்த ஒரு வருடத்தையும் பிற்படுத்தி நோன்பு கதாவுடைய நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர் ஏதாவது கதா செய்வதோடு ஃபிதியாக்கள் குற்றப்பரிகாரமாக ஏதாவது கொடுக்க வேண்டுமா என்று கேட்டால் அதற்கு எவ்வித ஆதாரங்களும் கிடையாது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஃபைத்தத்தும் மின் ஐயா மின் உஹர், ஏனைய நாட்கள் அவர் கணக்கிட்டு பிடித்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றானே ஒழிய அதோடு ஃபிதியா கொடுக்க வேண்டும் என்பதற்கு எவ்வித ஆதாரங்களும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இக்கருத்தை இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹ், அதே போன்று இமாம் இப்னு ஹஸம், இமாம் ஷவுகானி, அதே போன்று ஷாஹ் ஷேக் இப்னு உஸைமீன், ஷேக் முக்மில் அல் வாதி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறியிருப்பதை எங்களுக்கு பார்க்க முடியும். அதாவது வரக்கூடிய ரமதான் வரும் வரையில் அவர் சலுகையோடு விட்டிருக்கலாம், சலுகை இல்லாமல் பொடுபோக்கா விட்டிருந்தாலும் கூட அவர் கதா மாத்திரமே செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருவருக்கு கடமையாக நோன்பு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவர் சுன்னத்தான் நோன்புகளை இடையிடையே வரக்கூடிய முஹர்ரமாத்துடைய நோன்பு வரக்கூடிய இப்படி நோன்புகளை நோக்க முடியுமா? அவருக்கு கடமையான நோன்பு இருக்குது, அதை பிடிக்காம சுன்னத்தான ஒவ்வொரு மாதங்களும் வரக்கூடிய அந்த சில நோன்புகளை நோக்க முடியுமான்னு கேட்டால் முடியும். ஆனால் அதாவது கட்டாயமான நோன்பை நோக்க நோக்க நோற்பதற்கு அதாவது கட்டாய நோன்பை அவசர அவசரமாக நோக்க வேண்டும். அது நெருக்கடியான காலப்பகுதிக்குள் வராதா இருக்க வேண்டும். அப்படி என்றால் எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்துக்குள் ஒருவர் நோன்பு நோக்க வேண்டும், கதாவுடைய நோன்பு இருந்தால். அப்ப கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு வருட காலம் மீக்குது. அந்த நேரத்தில் அவர் பிடிக்காமல் இருந்து ஷாபானுடைய மாதம் அல்லது ஷாபானுக்கு முந்தின மாதம் வரும் வரையில் அவர் பிடிக்காமல் விட்டு விட்டு இடையே இருக்கக்கூடிய அல்லது ஷாபானுடைய மாதத்தில் வந்து அவர் சில சுன்னத்தான் நோன்புகள் நோக்க விரும்புகிறாரு. ஆனால் கடமையான நோன்பு அவருக்கு கதா செய்ய நோன்புகள் இருக்குது.
அப்போதான் ஒரு நெருக்கடியான காலப்பகுதி. நான் அடுத்து ரமதானுடைய மாதம் வருது. எனவே இப்படிப்பட்ட காலப்பகுதிகள் வராத வரையில அவருக்கு என்ன செய்யலாம்? சுன்னத்தான் நோன்புகளை இடையிடையே பிடித்துக் கொள்ளலாம். கடமையான நோன்பையும் கதா செய்ய வேண்டிய நோன்புகளையும் அவர் இடையே பிடித்துக் கொள்வது அவர் மீது கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒருவருக்கு நோன்பு கதா செய்ய வேண்டி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர் மரணம் அடைந்து விட்டால் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும். அவருடைய பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கதா செய்ய வேண்டுமா அல்லது அல்லாஹ் அதை மன்னிப்பானா என்று இருக்கக்கூடிய இடத்துல அவர் மீது கதாவுடைய நோன்பு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் மரணித்து விட்டால் அந்த நோன்பு அவருடைய பொறுப்புதாரிகளுடைய குடும்பத்தார்கள் அல்லது யாராவது ப பொறுப்பு சாட்டிவிட்டு அந்த நோன்புகளை பிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் மாத்த வ அலைஹி ஸௌமுன் ஸாம அன்ஹு வலியுஹு. யாருக்கு அதாவது நோன்பு நோட்க இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர் மரணித்து விட்டால் அவருடைய நோன்பை அவருடைய வலி, அவருடைய பொறுப்புதாரி, அவருடைய குடும்பத்தினர் அவர் நோட்கொள்ளட்டும் நோற்றுக்கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் பைஹக் என்ற கிரந்தத்தில் பதிவாயிருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் ஒரு சஹாபி பெண்மணி ரசூல்கிட்ட வந்து கேட்குறாங்க, யார் சொல்லலாம் என்னுடைய தாய் மரணித்து விட்டால், ஆனால் அவருக்கு அதாவது நேர்ச்சையுடைய நோன்பு இருக்குது, அவர் பிடிக்க வேண்டி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் மரணம் அடைந்து விட்டார். அஸ் அசூமு அன்ஹா, அவர் அவர் பகாரமாக நான் நோன்பு முட்க வேண்டுமா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களோட உங்களுடைய தாய்க்கு ஒரு கடன் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த கடனை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா என்று கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து சஹாபி சொல்கிறாங்க, ஆம், அதே போன்றுதான் அல்லாஹ்வுக்குரிய கடனாக இந்த நோன்பு நோக்கி இருக்கிறது, நீங்கள் அந்த நோன்பை நோற்றுக்கோங்கோ, அதாவது அவருக்காக நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெண்மணிக்கு சொல்றதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த நோன்பை பொறுத்த வரையில அவருடைய வழி அவருடைய குடும்பத்தினர் தான் பிடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. யாருக்காவது என்ன செய்யலாம், அந்த நோன்பை பிடிக்க முடியும். அவர் சார்பாக யாருக்கும் பிடிக்க முடியும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஒருவருக்கு முப்பது நோன்புகள் கதா செய்ய இருக்கும் நிலைமையில் அவர் மரணம் அடைந்து விட்டால் அவருடைய நோன்பை அவருடைய குடும்பத்திலிருந்து குடும்பத்தினர்களில் முப்பது பேர் சேர்ந்து, அதாவது ஒரே நாளில் ஒரே நாளில் முப்பது பேர் சேர்ந்து நோன்பு நோற்றால் அது முப்பது நோன்புகளாக கருதப்படுமா, முப்பது நோன்புகளை கதா செய்ததாக கருதப்படுமானால் கருதப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன செய்யலாம், ஒரு ஒரு நாளில் முப்பது பேர்கள் சேர்ந்து ஒருவர் பிடிக்க வேண்டிய நோன்புகளை பிடித்தன்னு சொன்னால் வந்து அவருடைய முப்பது நோன்புகள் பிடித்ததாக கருதப்படும், கதா முப்பது நோன்புகள் கதா செய்ததாக கருதப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்புகளை கதா செய்ய வேண்டியதோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விடயங்களை நாங்கள் இந்த வகுப்பினூடாக படித்தோம். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வகுப்பிலே இன்னும் சில விடயங்களை படிப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.